அங்க வந்து போய் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, அப்போ அங்க வந்த இந்த அக்யூஸ்ட் நபர் கூட உள்ள ஒரு நபரோட சேர்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை வீடியோ எடுத்துட்டாரு. எப்படி பேசிக்கிட்டு இருந்ததை வீடியோ எடுத்துட்டாரு. எடுத்து அவங்கள்ட்டே போய் நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் வீடியோ எடுத்துட்டேன், இதை வந்து சமூக வலைதளத்துல போட்டுருவேன், நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க அதை நான் வெளியே போட்டுருவேன்னு சொன்ன உடனே ஐயோ நம்ம பேசுனதை பார்த்துட்டானே, வீடியோ எடுத்துட்டானே, பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு பயந்துட்டாங்க. Okay done. இதுல இவர் இந்த பொண்ணு வந்து உயிருக்கு உயிரா ஒரு ஆண் மகன் நினைச்சு ஒரு ஆண் மகனை லவ் பண்ணால, அந்த ஆண் மகனை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அடிச்ச உடனே என்ன நடந்துச்சு? அந்த ஆண்மகன் இந்த பெண் மகளை விட்டுட்டு ஓடிட்டான். Okay done. அடுத்து என்ன நடந்துச்சு? இந்த பெண்ணிட்ட வந்து அவங்க பாலியல் வன்புணர்வு போறதுக்கு முயற்சி பண்றாங்க இந்த மோசமான வெறி நாய்கள். ஓகே, இந்த வெறி நாய்கள். அப்ப அந்த பொண்ணு வந்து எனக்கு பீரியட்ஸ்ன்னு கதறி இருக்குது.